பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வாழ்க்கை வரலாறு படமா எடுத்துட்டேன். சௌத்ரி தேவர் தெரியும். அண்ணன் தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் திருமாறன்ஜி அவர்களுக்கும், முக்குலத்தோர் எழுச்சி கழக தலைவர் சகோதரர் கவிக்குமார் அவர்களுக்கும், சகோதரர் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக, ஏன்னா போன் பண்ணி என்கிட்ட சொன்னாரு, இந்த வருஷம் வந்து ஸ்டார்ட் பண்றோம், நம்ம வரலாறு போக போக சிறப்பாக பண்ணுவோம். நம்ம வரலாறு ஸ்டார்ட் பண்றதே சிறப்பு தான். அந்த சிறப்பான நிகழ்ச்சிகளை கலந்துக்கணுன்றக்காண்டி நான் இங்கே வந்தேன். ஏன்னா வரலாறு இப்ப வரலாறுகள் தான் நமக்கு வந்து பெரிய பிரச்சனையே இன்றைக்கு இருக்க. வரலாறு படைச்ச நம்ம முன்னோர்கள் நிறைய பேர், அந்த வரலாறு அன்னைக்கு பாதுகாக்கிறதுக்கு நம்ம படுற கஷ்டம் தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா இதை வந்து என்னோட திரைப்படம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வாழ்க்கை வரலாறுலேயே நான் நிறைய அனுபவிச்சுட்டேன். ஏன்னா இது ஒரு தனிப்பட்ட சௌத்ரியோட வரலாறோ என் சொந்த வரலாறோ இல்லை, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட வரலாறு. இதுல நிறைய பேர் என்னன்னா நிறைய சமுதாயத்துக்கிட்ட வம்புழுக்கிறேன், அடுத்தவங்கள்ட்ட வம்புழுக்கிறேன்னு ஒரு கெட்ட பேர் வேற எனக்கு. இது ஏன்னா நான் என்னோட சொந்தமா எதுலையுமே கிடையாது. ஏஆர் பெருமாள் தேவர் எழுதின புஸ்தகத்தை அப்படியே மாத்தாம முடிசூடா மன்னர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்ற புத்தகத்திலிருந்து இது கொண்டு வரப்பட்டது. ஏன்னா நிறைய பேர் ஒரு சில கருத்துக்கள் தான் நிறைய நமக்கு ஆதரவு பற்றி பெரிய இருந்துட்டாலும் ஒரு சில கருத்துக்கள் என்னன்னா நம்ம போய் எல்லாத்தையும் வம்புழுக்கிறோம், பிற சமூகத்திட்ட வம்புழுக்கிறோம். அதாவது இது ஃபார்வர்ட் பிளாக்குக்கும் காங்கிரஸுக்கும் உள்ள சண்டை. இதை வந்து சாதியா பார்த்து தேவர சாதிய தலைவர்னு முதுகுளத்தூர் கலவரத்துக்கு அப்புறமே முத்திரை குத்தி வச்சிருக்காங்க. இப்ப புதுசா வந்து இல்ல, புதுசா வந்து நம்ம இதை எதிர்த்து ஃபைட் பண்ணி இது வந்து கமர்ஷியலா பண்ண முடியாது. இது வரைக்கும் தேவர் வரலாறு யாரும் படம் பண்ணல. இப்ப கூட படமா பண்ணி ஆயிரம் கஷ்டங்களை சந்திச்சதான் மிச்சம். ஏன்னா இதுல ஒன்று ரெண்டு வேற மாற்று சாதிக்காரங்க வந்து படம் போட்டாங்க, போடும்போது அவருக்கு நண்பர்களா இருந்தாங்க. இன்று பல பேர் பல விதமா சொல்லி கொடுத்து இந்த படத்திலே சில காட்சிகள் வரக்கூடாதுன்னு இந்த படம் போட்டவங்களே இதுக்கு தடையா நிக்கிறாங்க. ஆக்சுவலா அந்த படம் ப்ராஜெக்ட் நான் உருவாக்குனது, அது கதாநாயகனை தேவரா நடிக்க வச்சு நான் உருவாக்கி முழுமையா நம்ம கண்ட்ரோல்ல தான் இருக்கு. இதுக்கு வந்து வரலாற்று ஆய்வாளர் அண்ணன் நவமணி அவர்கள் இவ்வளவு போராட்டங்கள் மீதியும் நம்ம வரலாறு வரக்கூடாதுன்னு சொல்லி தேவருக்கு ஒரு படம் வரக்கூடாதுன்னு சொல்லி இன்றைக்கு வரைக்கும் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல காம்ப்ரமைஸ் காம்ப்ரமைஸ் ஆயிட்டா தேவர் படம் வந்துடும். சில விஷயங்கள் வரவேணா, ஏதோ பேருக்கு படம் வரும்னா வந்துடும். ஆனால் அதையும் மீறி எந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் ஆக முடியாது. வரலாறு வரலாறாக வர வேண்டும். அதுக்கு தான் இவ்வளவு பகை. இந்த பகை தான் வேணான்னு இந்த படத்தை யாரும் எடுக்காம இருந்திருக்காங்க. இத்தனை பகையை சம்பாதிச்சாலும் இத்தனை கெட்ட பேரை சம்பாதிச்சாலும், ஏன்னா நான் உண்மையிலே முன்னாடி திராவிடத்துல இருந்தவன். திராவிடத்துல இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி எனக்கு சாதினா என்னன்னே தெரியாது. இன்னைக்கு இந்த படத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் சாதி வெறியன்ற பேரு சந்தோஷம் தான். சாதி வெறியனாவே இருந்துட்டு போ, அப்பதான் இந்த படத்தை காப்பாத்தி ரிலீஸ் பண்ண முடியும். ஏன் இதை சொல்றேன்னா, அந்த வரலாறுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். பாவம் வல்லாளத்தேவன் வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து எடுத்து கொண்டு வரும் பொழுது அதெல்லாம் ரொம்ப உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். யாராலையும் செய்ய முடியாது. இன்னைக்கு நேரத்தை ஒதுக்கி நமக்கு இருக்கிற இன்னைக்கு வேலை பளுகள், இன்னைக்கு இருக்கிற ஒரு பொருளாதார சூழ்நிலையா இருக்கட்டும், எல்லா சூழ்நிலையா இருக்கட்டும், இதெல்லாம் மீறி இன்னைக்கு கொண்டு வரணும்னா பெரிய விஷயம்தான் இன்னைக்கு. ஏன்னா தலைவர்கள் வந்து சில எடுத்துக்காட்டா வாழ்ந்து கட்டிருப்பீங்க. இப்ப நீங்க முத்துராமலிங்க தேவருக்கு அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா மூக்கையா தேவரும் ஏஆர் பெருமாள் தேவரும் ஏஆர் பெருமாள் தேவரும் இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நீங்க அவரை பத்தி தெரியும். அவர் அகமுடையார். அவரை பத்தி நீங்க உங்களுக்கு அவர் எந்த அளவுக்கு அதாவது அக்னி பிளம்பா இந்த புக்கை எழுதியிருக்காரு. அவ்வளவு ஒரு வாழ்க்கை வரலாறு எந்த இடத்துலையும் மாற்றம் இல்லாமல் சமரசம் இல்லாமல் ஏஆர் பெருமாள் தேவர் இந்த புக்கை எழுதியிருக்காரு. அதே மாதிரி நீங்க மூக்கையா தேவர் வச்ச சிலையா இருக்கட்டும், காலேஜா இருக்கட்டும், இதெல்லாம் போராடி போராடி தான் இப்ப இன்னைக்கு இந்த இவ்வளவு தூரம் நம்ம பேசுறோம், இவ்வளவு தூரம் பெரிய சமூகம், இந்த புக்குக்கு பதிப்பு கிடையாது. நம்மளும் ஒவ்வொரு தடவை போட முயற்சி, இந்த படத்தை முடிச்சுட்டு போட முடியாம இருக்கிற இந்த முடிசூடா மன்னர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் புக்கு இப்ப புது புதுசா பதிப்புகள் இன்னும் போடப்படாமே இருக்கு. அப்படிப்பட்ட வரலாறு நம்ம எப்படி நமக்கு வந்து சேரும்? இதுக்கு தான் இதை படம் எடுக்கணும்னு முயற்சி பண்ணி இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இதுல இவ்வளவு போராடி இந்த படத்தை எப்படியா கொண்டு போய் சேர்த்துடணும். சேர்த்து லேட் ஆகுதுன்றத பத்தி யாரும் கவலைப்பட வேணாம். ஆனா வரலாறு வந்து உண்மையா மாற்றம் இல்லாமல் உங்களுக்கு வந்து சேரணுன்றது தான் இவ்வளவு கடுமையான இது. ஏன்னா அப்படி ஒரு விஷயங்கள் தேவர் வாழ்க்கையில் நடந்தது எல்லாத்துக்கும் நான் பொதுத்தளத்தை கூட நிறைய விஷயங்களை சொல்லிட்டே இருப்பேன். சொல்லி சொல்றாங்க, ஏன் முன்னாடியே சொல்றீங்கன்னு. இதெல்லாம் வரக்கூடாதுன்னு நிறைய பேர் கூட இருக்கவங்க படம் போட்டவங்க நினைக்கும் போது நான் என்ன எடுத்தேன்னு சொல்லி வச்சது. ஏன்னா முழு பிரதியும் என்கிட்ட ஒரு படம் இருக்கு, முழு பிரதியும் எடுத்து வச்சிருக்கேன். நான் நினைச்சா எப்ப